Hi friends, welcome to my channel. நம்ம ரவா வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம் வாங்க. நம்ம ரவா வச்சு கிச்சடி, கேசரி இந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். இப்போது இப்போ வந்து நான் உங்களுக்கு ரவா வச்சு இப்போ பொங்கல் செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி நீங்கள் எதை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அல்லது ஒரு கப்புங்க மெஷர்மெண்ட்டுக்கு. நான் ஒரு டம்ளர் எடுத்து டம்ளர் எடுத்திருக்கேன். அண்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக சீரகம் சீரகம் பொரியட்டும். நீங்கள் ஆயில் பதிலாக கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் பொரியட்டுங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணலாம் அல்லது வரமிளகா ஆட் பண்ணலாங்க. நான் வரமிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். பத்து முந்திரி பருப்பு, ஒரு நாலு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலைங்க எல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் சொன்னேன் இல்லைங்க, பாசிப்பருப்பு வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு கப்பு, அதை நம்ம நல்லா அதில் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் மசிட்டோம். அப்புறமா வறுத்த ரவைங்க நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி. பாசிப்பருப்பு ஆட் பண்ணோடனே நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி லைட்டாக கொதி வரும்போது அந்த வறுத்த ரவையை போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ரவையும் பாசிப்பருப்பு தாளிப்பு எல்லாம் சேர்ந்து வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் ஃப்ளேவர் கிடைக்கும். பாருங்கள், ரவை நல்லா வெந்து வந்துடுச்சு. ஃபைனலாக நான் கீ கொஞ்சம் விட்டு இறக்கிக்கிறேன். ரவா பொங்கல் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.